நான்வெஜ் லவர்ஸ் எல்லாம் அசம்பிள் ஆயிக்கோங்க. இந்த ரெசிபியை சேவ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்னொரு நாள் ட்ரை பண்ணியும் பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோட் பிரைன் பொடிமாஸ். இதுக்கு வந்து ஒரு மூளை எடுத்திருக்கேன். ஆட்டோட மூளை இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சிட்டு அதில் இருக்க நார் நாராக வர்றதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா கரிஞ்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மூளை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து நல்லா கிண்டி விடுங்க. இது வந்து ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து முட்டை ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். முட்டை ஆட் பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் தூவி இறக்குனிங்கன்னா நம்மளோட ஆட்டு மூளை பொடி மாஸ் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக அதை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த ஒரு கவுச்சி ஃப்ளேவர் எதுவுமே வராது. இந்த ரெசிபி பிடிச்ச நான்வெஜ் லவர்ஸ் எல்லாருமே இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.